ஒரு சிறிய அமைதியான கிராமத்தில் பசுமையான மலைகளுக்கும் மெதுவாக ஓடும் ஆற்றுக்கும் நடுவில் கேலன் என்னுடைய இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் மற்றவர்களைப் போல இல்லை. மற்றவர்கள் நிலத்தில விவசாயம் செய்வதிலும் திருவிழாக்களை கொண்டாடுவதிலும் குடும்பம் நடத்துவதிலும் மகிழ்ச்சி கண்டபோது கேலன் வேறு விதமான ஒரு ஈர்ப்பை உணர்ந்தான். ஒரு ஆழமான விடாப்பிடியான ஏக்கம் அவனது இதயத்தை இரவும் பகலும் நிரப்பியது. அவன் ஒரு புத்தராக ஆக விரும்பினான். அவன் பண்டைய சுவடிகளை படித்தான். ஞானம் பெற்றவர்களின் கதைகளை கேட்டான். முழுமையான அமைதி மற்றும் புரிதலின் நிலையை அடைவது என்ற எண்ணம் அவனது ஒவ்வொரு சிந்தனையும் ஆட்கொண்டது. சரியான ஆசிரியரை கண்டுபிடித்தால் ரகசிய பாதை தனக்கு வெளிப்படுத்தப்படும் என்னும் தானும் இந்த இறுதி நிலையை அடைய முடியும் என்னும் அவன் நம்பினான். இந்த ஆசை ஒரு தற்காலிக விருப்பம் அல்ல, அது அவனது ஆன்மாவில எரிந்த ஒரு தீ. அவன் தன்னை சுற்றியுள்ள உலகத்தை பார்த்தான். தனது கிராமத்து மக்களின் கண்களில் இவ்வளவு துன்பத்தையும் இவ்வளவு குழப்பத்தையும் வலியும் கண்டான். தற்காலிக இன்பங்களின் மீதான அவர்களின் பற்றையும் அந்த இன்பங்கள் மறைந்த போது ஏற்பட்ட ஆழ்ந்த துயரத்தையும் அவன் கண்டான். புத்தராக மாறுவதுதான் ஒரே அர்த்தமுள்ள குறிக்கோள் என்றும் தற்காலிக மகிழ்ச்சி மற்றும் முடிவற்ற ஏமாற்றத்தின் இந்த சுழற்சியில் இருந்து தப்பிக்க ஒரே உண்மையான வழி என்றும் கேலன் உணர்ந்தான். தான் ஒரு போதி மரத்தடியில் அமைதியாகவும் எல்லாம் அறிந்தவனாகவும் இருளில தொலைந்து போன மற்றவர்களுக்கு ஒரு ஒளிரும் விளக்காக அமர்ந்திருப்பதை அவன் கற்பனை செய்தான். இந்த சக்தி வாய்ந்த பார்வை அவனை தனது வீட்டின் வசதியை விட்டுவிட்டு அவன் மிகவும் ஆவலுடன் தேடிய ஞானத்தை தேடி செல்ல தூண்டியது. அவனது கிராமத்தின் பழக்கமான மண் சாலைகளை விட்டுவிட்டு மலைகளுக்கு இட்டு செல்லும் அறியாத பாதைகளில் ஒரு ஒற்றை அடியுட் பயணம் தொடங்கியது. தனிமையில வாழ்ந்த ஞானத்துக்கான திறவுகோல்களை வைத்திருந்த ஞானமிக்க ஜென் குருக்களை பற்றி கதைகள் பேசின். கேலன் தனது பையில் சில ரொட்டி துண்டுகளையும் ஒரு தண்ணீர் பையையும் எடுத்துக்கிட்டு அவனது இதயம் பதட்டமான உற்சாகமும் ஆழ்ந்த உறுதியும் கலந்ததா இருந்தது. பயணிகளிடமிருந்தும் துறவிகளிடமிருந்தும் அவன் வழிகளை கேட்டான். ஒவ்வொரு உரையாடலும் அவனது உறுதியை வலுப்படுத்தியது. புத்தராகும் பாதை பல படிகளை கொண்டது என்றும் தாம் பின்பற்றக்கூடிய ஒரு வழிமுறையின் தொகுப்பு என்றும் தனது இலக்கை அடைய எந்த கட்டளைக்கும் கீழ்ப்படியவும் தான் தயாராக இருப்பதாகவும் அவன் உறுதியாக நம்பினான். தான் என்ன கண்டுபிடிப்பான் என்ன பெரும் எதிர்பார்ப்புகளா அவனது மனம் நிறைஞ்சிருந்தது. நீண்ட வெள்ள தாடியுடன் கவிதை புதிர்களில பேசும் ஒரு ஞானமிக்க வயதான குருவை அவன் கற்பனை செய்தான். அது பிரபஞ்சத்தின் ரகசியங்களை உடனடியா அவிழ்த்துவிடும். பயிற்சிக்கு நீண்ட நேரம் அமைதியான தியானம், பண்டைய நூல்களை கடுமையாக்க படித்தல் மற்றும் ஒருவேளை மாய சக்திகளை மாஸ்டர் செய்தல் ஆகியவை அடங்கும் என்று அவன் நினைத்தான்.
நீண்ட நேரம் அமைதியான தியானம், ஒன் பண்டைய நூல்களை கடுமையா படித்தல், ஒரு வேளை மாய சக்திகளை மாஸ்டர்தல். கேலன் கஷ்டத்துக்கு தயாரா இருந்தா, எந்த உடல் சோதனையும் தாங்க தயாரா இருந்தா. ஆனா உண்மையான ஜானத்தின் குழப்பமான இயல்புக்கு அவன் தயாரா இல்லை. அது ஒருபோதும் எதிர்பார்க்க முடியாத வடிவங்களில் தோன்றும். அவனது தேடல் ஒரு உள பயணம் மட்டுமல்ல, அவனது சொந்த புரிதலின் ஆழத்துக்கு ஒரு பயணம். பல நாட்கள் நடந்த பிறகு கேலன் ஒரு சிறிய எளிமையான மடாலயத்தை அடைந்தான். அது ஒரு மலை உச்சியில் அமைந்திருந்தது. அங்கே அவன் முதல் ஜென் குருவான ரியோடன் என்பவரை கண்டான். குருவுக்கு நீண்ட வெள்ள தாடி இல்லை. மாறாக அவர் வலிமையாகவும் கண்களில் ஒரு குறும்புத்தனமான ஒளி இருந்தது. கேலன் ஆழமாக வணங்கி, குருவே, நான் ஒரு புத்தராக ஆக விரும்புகிறேன். தயவு செய்து எனக்கு வழியை காட்டுங்க என்று கூறினான். ரியோடன் வெறுமனே சிரித்து கேலனை பின்தொடர் சைகை செய்தார். கேலனுக்கு ஆச்சரியமா எந்த விரிவுரைகளும் அல்லது தியான அமர்வுகளும் இல்லை. மாறாக குரு அவனை ஒன் மரம் வெட்டவும் ஈ தொலைவில் உள்ள கிணற்றிலிருந்து தண்ணீர் கொண்டு வரவும் வேலைக்கு அமர்த்தினார். கேலன் இந்த வேலைகளை விடாமுயற்சியுடன் செய்தான். இது அவனது பொறுமை மற்றும் பணிவின் சோதனை என நம்பினான். நாட்கள் வாரங்களா மாறின. கேலனின் குழப்பம் அதிகரித்தது. குரு ஜானம் அல்லது ஆன்மீக விஷயங்களைப் பற்றி அவனிடம் அரிதாகவே பேசினார். அவர்கள் தங்கள் எளிய உணவை மன்னமா சாப்பிடுவார்கள். கேலன் பெற்ற ஒரே அறிவுறுத்தல்கள் அவனது தினசரி வேலைகளை பற்றியதுதான். ஒரு மதியம் கேலன் குருவுக்கு கவனமாக தேநீர் ஊற்றி கொண்டிருந்த போது அவன் தைரியத்தை வரவழைத்து மீண்டும் கேட்டான். குருவே, நான் மரம் வெட்டி தண்ணீர் கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். ஆனா நான் இன்னும் எப்படி புத்தரா ஆக வேண்டும் என்று புரியவில்லை. எனது உண்மையான பயிற்சி எப்போது தொடங்கும்? ரியோடன் அவனை பார்த்தார். அவரது முகபாவம் புரிந்து கொள்ள முடியாததாயிருந்தது. அவர் ஒரு சிப் தேநீர் குடித்தார். பின்னர் சுவரில் சாய்ந்திருந்த ஒரு நீண்ட மூங்கில் குச்சியை மெதுவாய் எடுத்தார். எந்த எச்சரிக்கை இல்லாமல் குரு கேலனின் தோள்களை கடுமையா அடித்தார். அந்த அடி திடீரெனவும் வலியுடனும் இருந்தது. கேலனை அதிர்ச்சியடைய செய்தது. அவன் தடுமாறி பின்வாங்கினான். தேநீர் கோப்பையை கைவிட்டான். அது கல்தரையில் உடைந்தது. வலி அவனென துளத்தது. ஆனால் பந்தான் அதிகம் வலித்தது. ஒரு குரு, அமைதியான மனிதர் என்று சூறப்படுபவர், ஒரு கேள்வி கேட்டதற்கா ஏன் அவனை அடிக்க வேண்டும்? அவனது கண்களில் கண்ணீர் பெருகியது. உடல் வலியும் ஆழ்ந்த உணர்ச்சி துயரம் கலந்திருந்தது. அவன் ரியோட முத்த பார்த்தான். ஒரு விளக்கத்தை தேடினான். ஆனா குருவின் முகம் அமைதியாவே இருந்தது. எதுவும் அசாதாரணமா நடக்காதது போல. அவர் வெறுமனே தனது குச்சியால் கதவை சுட்டி காட்டினார். கேலம் மடாலயத்தை விட்டு ஓடினான். அவனது மனம் ஒரு சூறாவளியை சிக்கியது போல் இருந்தது. அவன் துரோகப்படுத்தப்பட்டதாகவும் முற்றிலும் தொலைந்து போனதாகவும் உணர்ந்தான். அவனது தோளில் ஏற்பட்ட வலி அவனது தோல்வியின் ஒரு தொடர்ச்சியான நினைவூட்டலாயிருந்தது. இதான் ஜானத்துக்கான பாதையா?
இது சீரத்த கொடுமைகளா ஆனதா? அவன் அந்த தருணத்தை மீண்டும் மீண்டும் நினைச்சு பார்த்தான். சில மறைக்கப்பட்ட பாடத்தை, அந்த அடிக்கு பின்னா உள்ள த சில ஆழமான அர்த்தத்தை கண்டுபிடிக்க முயற்சித்தா. ஆனா அவனா பயத்தையும் கோபத்தையும் மட்டுமே உணர முடிந்தது. இந்த அனுபவம் ஜென் குருக்களை பற்றிய அவனது காதல் கருத்துக்களை உடைத்தது. அவன் தனது முழு தேடலையும் சந்தேகிக்கத் தொடங்கினான். தான் தேடிய அமைதி ஒரு அழகான மாயையா, மேலும் துன்பத்தையும் குழப்பத்தையும் மட்டுமே கொண்டு வரும் ஒரு சாத்தியமற்ற கனவா என்று யோசிச்சான். மனம் சோர்ந்து போனாலும் முற்றிலும் தோற்காமல் கேலன் தனது பயணத்தை தொடர்ந்தான். அவனது மனம் காயப்பட்டிருந்தாலும் உடைந்துவிடவில்லை. ஒரு அமைதியான ஏரிக்கரையிலே வாழ்ந்த அஞ்சா என்ற மற்றொரு குருவை பற்றி அவன் கேள்விப்பட்டான். அவது ஜானம் அவள் வாழ்ந்த நீரை போலவே ஆழமாகவும் தெளிவாகவும் இருப்பதா மக்கள் சூறனர். தயக்கத்துடன் கேலன் அவளை தேடிச் சென்றான். அவன் அவளை ஒரு மடாலயத்தில் அல்ல, ஒரு எளிய குடிசையில் ஒரு மீன்பிடி வலைய சரி செய்து கொண்டிருந்தா. அவளுக்கு ஒரு கனிவான முகமை இருந்தது. நீண்ட மற்றும் சிந்தனைமிக்க வாழ்க்கையின் கோடுகளா பொறிக்கப்பட்டிருந்தது. கனத்த இதயத்துடன் கேலன் அவளிடம் ஒரு புத்தராக ஆக வேண்டும் என தனது விருப்பத்தையும் முதல் குருவுடனான தனது வேதனையான சந்திப்பையும் கூறினான். அவன் அனுதாபத்தை எதிர்பார்த்தான். ஆனா அஞ்சா பொறுமையா கேட்டா. அவளது கைகள் வலையில வேலை செய்வதை நிறுத்தவில்லை. அவன் தனது கதையை முடித்தபோது அஞ்சா அவனை பார்த்தா. அவளது கண்கள் அமைதியாகவும் இரக்கத்துடனும் இருந்தன. புத்தராக மாறுவது ஒரு ரகசியத்தை பெறுவது பற்றியது அல்ல என அவள் மெதுவாக சொன்னா. அது ஏற்கனவே இங்கே இருப்பதை பார்ப்பது பற்றியது. பின்னர் அவள் அவனிடம் ஒரு எளிய கேள்வியை கேட்டா. ஏரிய மீன்கள் நீந்துவதை பார்க்க முடிகிறதா? கேலன் தெளிவான நீரை பார்த்து தலையசைத்தான். சூரியனின் வெப்பத்தை உன் தோலில் உணர முடிகிறதா என்ன அவள் கேட்டா. கேலன் ஒரு கண நிறுத்தி அன்றைய தினம் முதல் முறையா மென்மையான வெப்பத்தை உணர்ந்தா. காற்றில இலைகள் அசைவதை கேட்க முடிகிறதா? அவன் கேட்டா. காத்தின் மெல்லிய முணுமுணுப்பு அவனது உணர்வை நிரப்பியது. ஒரு விசித்திரமான அமைதி அவனை ஆட்கொள்ளத் தொடங்கியது. அஞ்சா அவனுக்கு சிக்கலான வேலைகளையோ அல்லது சாத்தியமற்ற புதிர்களையோ கொடுக்கவில்லை. மாறாக அவளது எளிய வாழ்க்கையில் அவனுடன் பகிர்ந்து கொள்ள அவனை அழைத்தாள். அவர்கள் தங்கள் நாட்களை வலைகளை சரி செய்வதிலும் ஒரு சிறிய தோட்டத்தை பராமரிப்பதிலும் ஏரிய பார்ப்பதிலும் கழித்தனர். அவன் எப்போதும் கவனிக்காத சிறிய விவரங்களுக்கு கவனம் செலுத்த அவள் அவனுக்கு கற்றுக் கொடுத்தாள். ஒரு வலையை சரி செய்யும் போது என்ன அவள் சொல்வாள், வலைய மட்டும் சரி செய், கயற்றின் அமைப்பை உணர், ஊசி அதன் வழியாக செல்வதை பார், புத்தராக மாறுவது பற்றி சிந்திக்காதே.
புத்தர் எதிர்காலத்தில் இல்லை, இந்த செயலிலேயே சாத்தியம் உள்ளது. அவளது வார்த்தைகள் எளிமையாவை, ஆனால் அவை கேலனின் உள்ளத்தில் ஆழமாக ஒலித்தன. அவனது மனதில் ஒரு புதிய வகையான புரிதலை விதைத்தன. ஒரு மாலை அவர்கள் தண்ணீருக்கு அருகில் அமர்ந்து வானத்தை அற்புதமான வண்ணங்களா வரைந்த சூரிய அஸ்தமனத்தை பார்த்துக் கொண்டிருந்த போது அஞ்சாமம் பேசினார். முதல் குரு உனக்கு ஒரு பரிசை கொடுத்தார், பொன் பேசஸ் என்ன அவர் சொன்னார். அவர் உனக்கு உன் சொந்த வலியையும் குழப்பத்தையும் பரிசா கொடுத்தார். மனத்தின் எதிர்ட எதிர்பார்ப்புதான் துன்பத்தின் ஆதாரம் என்ன அவர் உனக்கு காட்டினார். நீ வார்த்தைகளில் யானத்தை எதிர்பார்த்தாய், அதனால் அவர் உனக்கு ஒரு அமைதியான குச்சியை கொடுத்தார். நீ வேறு எங்கோ ஒரு பாதையை தேடிக் கொண்டிருந்தாய், அதனால் அவர் உன்னை உன் சொந்த உடலுக்கும் இந்த தருணத்துக்கும் கொண்டு வர அடித்தார். புத்தராக்கும் பாத வலியை தவிர்க்கவில்லை, அது அதை புரிந்து கொள்ளுது. அது குழப்பத்திலிருந்து தப்பிக்கவில்லை, அது அதை கடந்து பார்க்குது. கேலன் அமைதியான ஏரிய துடிப்பான வானத்தின் பிரதிபலிப்பை பார்த்து இறுதியாக புரிந்து கொள்ளத் தொடங்கினான். கேலன் பல பருவங்கள் அஞ்சாவுடன் தங்கினா. அவனது தீவிரமான ஆசை மெதுவாக ஒரு அமைதியான நிலையான நடைமுறையா மாறியது. அவன் கத்துக்கிட்ட பாடங்கள் பெரிய வெளிப்பாடுகள் அல்ல, ஆனா சிறிய விழிப்புணர்வுகளின் தொடர். அவனது ஆரம்ப தேடல் தன்னை பற்றிய ஒரு ஆழ்ந்த அதிருப்தியால் உந்தப்பட்டது என்பதை அவன் உணர்ந்தான். அவன் ஒரு புத்தரா ஆக்க விரும்பினான், தான் யார் என்பதை தவிர்க்க. அஞ்சா அவளது மென்மையான வழிகாட்டலின் மூலம் பயணம் வேறு ஒருவராக மாறுவது பற்றியது அல்ல என்பதை காட்டினா. அது அவன் யார் என்பதை முழுமையாகவும் முழுமையாகவும் ஏற்றுக்கொள்வது பற்றியது. இங்கேயும் இப்போதே அவது அனைத்து குறைபாடுடனும் குழப்பத்துடனும் ஆசைகளுடனும். பாதை ஒரு தப்பிச்சல் அல்ல, ஆனா தனக்குத்தானே ஒரு ஆழமான மற்றும் நேர்மையான வீடு திரும்புது. புத்தராக மாறுவது ஒரு மலை உச்சியை போல அடைய வேண்டிய ஒரு இலக்கு அல்ல என்பதை அவன் இப்போது புரிந்துட்டா. அது சம்பாதிக்க வேண்டிய ஒரு பட்டம் அல்லது திறக்க வேண்டிய ஒரு ரகசியம் அல்ல. அது ஒரு வாழ்க்கை முறை, வாழ்க்கையை முழுமையா அணுகும் ஒரு வழி. ஒரு குருவின் குச்சியின் சூர்மையான வலியையும் சூரியனின் மென்மையான வெப்பத்தையும் அதை திறந்த விழிப்புணர்வுடன் உண்பது என்று அர்த்தம். தியானம் செய்யும் அதே மனத்துடன் மரம் வெட்டுவது என்று அர்த்தம். அவன் தேடிக்கொண்டிருந்த ஞானம் பெற்ற நிலை ஒரு தொல்லத்தூர மராலயத்தில் மறைந்திருக்கல. அது தண்ணீரின் சுவையிலும் காலடியில் உள்ள மண்ணின் உணர்விலும் அவனது சொந்த மூச்சின் தாளத்திலும் இருந்தது. முதல் குருவின் அடியின் நினைவு இனி அவனுக்கு வலியையோ அல்லது கோபத்தையோ கொண்டு வரவில்லை. அவன் இப்போது அதை ஆழ்ந்த இரக்கத்தின் செயலாக, அவனது கனவுகளில் இருந்து அவனை உலுக்கிய ஒரு விழிப்புணர்வாக பார்த்தான்.
குரு ரியோர்டன் அவனது சொந்த எதிர்பார்ப்புகளின் சிறையை அவனுக்கு காட்டியிருந்தார். மேலும் குரு அஞ்சா அதை திறப்பதற்கான சாவியை அவனுக்கு கொடுத்திருந்தார். சாவி எளிய கவனம். பயணம் அதிக அறிவையோ அல்லது ஆன்மீக சக்திகளையோ சேர்ப்பது பற்றியது அல்ல, ஆனால் தற்போதைய தருணத்தின் எளிய உண்மையை மறைத்த மனக்குழப்பத்தை விடுவிப்பது பற்றியது. ஒவ்வொரு அனுபவமும் இனிமையானதாய் இருந்தாலும் அல்லது வேதனையானதாய் இருந்தாலும் ஒரு ஆசிரியர் என்பதை அவன் கற்றுக்கிட்டான். ஹேலன் இறுதியில் அஞ்சாவை விட்டு பிரிந்தான். அவன் வந்து சேர்ந்ததா அல்ல, ஆனா பாதை எல்லா இடங்களிலும் உள்ளது என்பதை அவன் புரிந்துகிட்டதா. அவன் தன்னை ஒரு புத்தர் என்று அழைக்கவில்லை அல்லது எந்த இறுதி இலக்கையும் அடைந்ததா உணரவில்லை. மாறாக அவன் ஒரு ஆழ்ந்த அமைதியும் நன்றியுணர்வையும் தன்னுள்ளே சுமந்தான். அவன் ஒரு சிறந்த ஆசிரியரா அல்ல, ஆனா காற்றை கேட்கவும் சூரியனை உணரவும் ஒவ்வொரு தருணத்தையும் திறந்த மனதுடன் சந்திக்கவும் தெரிந்த ஒரு எளிய மனிதனா உலகுக்கு திரும்பினான். அவன் ஒரு புத்தராக ஆ வேண்டும் என்று தனது பயணத்தை தொடங்கினான். இறுதியில் அவன் அனைத்திலும் மிக ஆழமான உண்மையை உணர்ந்தான். பாதை முழுமையாவும் அற்புதமாகவும் முற்றிலும் மனிதனாயிருப்பதே.